உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகின்றார். காயங்கள் அனைத்தும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. நடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
ஹல்லேலூயா. இன்றைய தினத்திலையும் GOOD START தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்ற செய்தியின் மூலம் இந்த காலை வேளையில் உங்கள் எல்லாரிடத்துலையும் பேசுகிறது சந்தோஷமாக இருக்கிறது. ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். நம் இயேசு ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் பேசுகிற தலைப்பு பயத்தை குறித்ததாக இருந்தது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுங்கிறத குறித்து நம்ம கடைசியாய் பார்த்தோம். அப்படிப்பட்ட அன்பினுடைய வல்லமையினால் நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கிற பயமும் இந்த நாட்களில் புறம்பே தள்ளப்பட்டிருக்குங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால பல கனிகளையும் நீங்கள் ருசித்து பார்ப்பிருப்பி பார்த்திருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
இந்த நாள்லையும் ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானம் பண்ணுறோம். என்னென்னா, ஒவ்வொரு நாள் மார்னிங்கும் எப்படி நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மார்னிங்காக மாறும்னா, எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ப்ரெப் ஒர்க் நடக்கும், ஒரு முன்னேற்பாடு நடக்கும், முன்னாடியே ஆயத்தமாகும். அதுபோல தான் தேவனுடைய ஒவ்வொரு நாள் புதிய ஆசீர்வாதத்துக்கும் அதுக்கு முந்தினைய நாளில் உடைய இரவுல தான் தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மேலே இறங்குகிறதா இருக்குது. எல்லா காரியத்தை போலவும் எப்போ நீங்கள் ஒரு ஒரு குட் ஸ்லீப்பில் போகிறீங்களா, ஒரு நல்ல தூக்கத்தில், ஒரு சமாதானமான ஒரு தூக்கத்துக்குள்ளே உங்களால் போக முடியுதோ, அப்போ அந்த பிளஸ்ஸிங்ஸ், தேவ ஆவியானுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே ஊற்றப்படும். மறுநாள் அதிகாலையில் உங்களுடைய ஆசீர்வாதம் அப்படியே அது செயல்முறையாக மாறும். அந்த அபிஷேகம் ஆசீர்வாதம் காலையில் உங்களுக்கு ஒரு சமாதானமான உணர்வோடு நீங்கள் அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ப்ரெப் ஒர்க் எப்போ நடக்குது, முன்னேற்பாடு எப்போ நடக்குதுன்னா, நீங்கள் நைட்டு தூங்குறப்ப நடக்குது. அப்போது தேவன் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, எப்படி நம்ம இரவுல தூங்கணும்னா பை ஃபெய்த்தோட ஒரு குழந்தை தூங்குற மாதிரி தூங்கும் போது தான் காலையில் நமக்கு அந்த விடியல் ஒரு புதிய கிருபைகளோட ரிசீவ் பண்ண முடியுது. ஏன் குழந்தைய போல தூங்கணும்? ஏன்னா குழந்தைங்களுக்கு எந்த தாட்ஸும் தூக்கத்தில் வராது. குழந்தைங்க தூக்கும் போது சிரிச்சுக்கிட்டு இருந்தால் சொல்லுவாங்க பெரியவங்களாம், அவங்க ஏன் கடவுளோட விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு எங்கள் வீட்லலாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த ஸ்லீப்பு ஒரு பேபியை போல், ஒரு குழந்தையை போல ஒரு சமாதானத்துக்கு நேரான தூக்கம் வரும். எப்போ வரும்னா, நம்ம அன்பின் பரிபூரணத்தினால நமக்குள்ளே இருக்கிற பயம் முற்றிலுமா ஃப்ளஷ் அவுட், நம்மளை விட்டு போகும்போது அந்த எண்ணங்கள் நம்மளை விட்டு போகும். ஆனால் இன்றைக்கி மனுஷனுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னா, இந்த மண்டைக்குள்ளே அநேக எண்ணங்கள் அப்படியே அந்த பயம் என்னை விட்டு போகுது, போயிடுச்சுன்னு நம்ம சொல்லி அறிக்கையிட்டாலும் சூழ்நிலையின் நிமித்தமாகவும் நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்கள் நிமித்தமாகவும் அந்த பயத்தின் உணர்வு இந்த தாட்ஸை மாற்றுது, இந்த எண்ணத்தை மாற்றுது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்போது அதை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதை தான் ஆண்டவர் வசனத்தின் மூலமாக ரெண்டு கொரிந்தியர் பத்து அஞ்சில் சொல்கிறாரு, எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம்னு சொல்லுது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் எப்பேற்பட்ட பவர் இருக்குன்னா, உங்களை என் உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ளே என்ன பண்ண முடியுமா? இப்படிப்பட்ட எண்ணங்களை, பயத்தின் எண்ணங்களை, கவலையின் எண்ணங்களை, வேதனையின் எண்ணங்களை சிறைப்படுத்த முடியுமா? யாருக்குள்ள சிறைப்படுத்த முடியும்? கிறிஸ்துவுக்குள்ள சிறைப்படுத்த முடியும்.
இப்படி எண்ணங்களை சிறைப்படுத்தும் போது தான் என்ன ஆகுது, நம்மளுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான சமாதானமான ஒரு உணர்வு, ஒரு தூக்கம் நமக்கு வரும். அப்படி இல்லைன்னா நைட்டு நிம்மதியாக தூங்க முடியாது. காலையில் எழுந்து காலையில் ஒம்பது மணிக்கு நடக்க போகிற காரியத்தை இரவு ஒம்பது மணிக்கே நம்ம சொல்லி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணி நாளைக்கு அவனுக்கு அவ்வளோ பணம் கொடுக்கணும், நாளைக்கு டாக்டர்கிட்ட போகணும், இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குது இப்படின்னு நைட்டே என்ன பண்ணுறோம், பிசாசினுடைய பிடியினால் இந்த எண்ணங்களை சிறைப்படுத்த மறந்துடுறோம். வசனம் தெரிஞ்சாலும் சரி, தெரியாத ஜனங்கள், இயேசுவை பற்றி அறியாத ஜனங்களும் சரி, தேவனுடைய வசனத்தை அறிந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷர்களாக இருந்தாலும் சரி, இந்த தவறுதலை எல்லாரும் பண்ணிடுறோம். எண்ணங்களை சிறைப்படுத்த மறந்துடுறோம் மறந்துடுறோம். ஆனால் தேவன் தெளிவாய் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எதை சிறைப்படுத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோம்? எந்த எண்ணத்தையும். எப்படி எந்த எண்ணத்தையும், நீ எந்த ஒரு காலகட்டத்தில், எந்த ஒரு கவலையில், எந்த ஒரு வேதனையில் இருந்தாலும் அந்த எண்ணத்தை கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படுத்தி சிறைப்படுத்தும்படியாய் நம்மளை தேவன் உண்டு பண்ணியிருக்கிறார். இதை இப்படி எப்படிப்பட்ட எண்ணங்கள் அப்போ எனக்கு வரணும்? சரி, நான் இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருந்து நான் விட்டு விலகணும், அதை சிறைப்படுத்தணும். ஆனால் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்காக ஒரு செலக்டிவான ஒரு எண்ணங்கள் மாத்திரம்தான் நம்மளுக்கு ரொட்டீனாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அதை வேதத்தில் நம்ம வாசிப்போம். பிலிப்பியர் நாலு ஆறாவது அதி ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோர ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏழாவது வசனம், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஏழாவது வசனம் சொல்லுது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். அப்போ நம்ம மனுஷ புத்தியெல்லாம் எங்க இருக்குன்னா, நம்மளுடைய பயத்தினால ஒரு வேதனை, ஒரு கவலை, துக்கம், கண்ணீர் இதுக்கு கீழேயே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் தேவன் சொல்றாரு, உங்களுடைய விண்ணப்பங்களையும் ஜெபத்தினால தேவன்கிட்ட விட்டுட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். அப்படின்னா என்னன்னா, நீங்க நினைக்கிறதற்கும் மேல, நீங்க முடியாதுன்னு நினைக்கிறதுக்கு மேல, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்க தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். அப்போ இதுல என்னென்ன வந்துருச்சு? நம்ம முன்னாடி எது நம்மளுடைய ஆசீர்வாதத்தை தடுக்குதுன்னு நம்ம பேசணுமோ, தூக்கத்தை வரவிடாம தடுக்குதுன்னு பேசணுமோ, இந்த எண்ணங்கள் எட்டி பார்க்குது, இந்த அசுத்தமான இந்த புத்தி என்ன பண்ணுது, மனுஷ புத்தியின்படி எண்ணி கவலையையும் கண்ணீரையும் நாளைய தினத்துல நடக்க போறதை குறித்து இன்னைக்கே நமக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. இதை தேவன் நம்மளால சிறைப்படுத்த முடியும்னு சொல்றாரு. அதுக்கும் மேல என்ன சொல்றாரு? உன்னுடைய எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உன்னுடைய சிந்தையிலையும் உன்னுடைய இருதயத்திலையும் காத்துக்கொள்ள முடியும். எப்ப காத்துக்கொள்ள முடியும்னா, அவர்கிட்ட நீ ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் வந்து அவர் முன்னாடி நிற்கும்போது இது நடக்கும். அது மாத்திரம் இல்லை, எட்டாவது வசனத்துல எந்தெந்த எண்ணங்கள் கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டும், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஜனங்களுக்கு இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் நமக்கு ரொட்டீனாவே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கடைசியாக எட்டாவது வசனம், சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழு ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவளோ எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். தேவன் தெளிவாய் வசனம் சொல்லுது. தேவன் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட சிந்தனை இருக்கணுமா? உண்மையான சிந்தனை, ஒழுக்கமான சிந்தனை, நீதியுள்ள சிந்தனை, கற்புள்ள சிந்தனை, அன்புள்ள சிந்தனைகள். எது நல்ல ஒரு நற்கீர்த்தியை கொடுக்குமோ அந்தபடி சிந்தனை. எது புண்ணியம், எது புகழ், யாருக்கு புகழ், தேவனுக்கு எது புகழ் சேர்க்கும், எது அவருடைய மகிமை, அவருடைய மகிமையை மேன்மைப்படுத்தும், இப்படிப்பட்ட சிந்தையில தான் நம்ம இருக்கணுமா ஒவ்வொரு நாளும். இந்த மாதிரி பயத்தின் சிந்தனைகளை எல்லாம் நம்ம விட்டுட்டு தேவன் வசனத்தின் மூலம் சொல்லுகிற பிலிப்பியர் நாலு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிற போல இந்த எண்ணங்கள் கொண் இப்படிதான் நம்ம சிந்தித்து கொண்டிருக்கணும்னு சொல்றாங்க. அப்படியே நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய மனமெல்லாம் கண்டிப்பா எப்படி இருக்கணும்னா பிலிப்பியர் நாலு எட்டின் படி இருக்கணும். ஒரு எக்ஸ்பிரிமெண்டலாக இதை வந்து செக் பண்ண முடியும். எப்பெல்லாம் நம்ம தேவனை, கிறிஸ்துவ அழுத்த திருத்தமாக சொல்லும்போது இந்த சூழ்நிலைகள் மாறும். இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கவுண்ட் பண்ண முடியும். அப்படி ஒன்று ரெண்டு மூணுன்னு கவுண்ட் பண்ணுங்க. இடையில காட் is குட்னு சொல்லுங்க.
நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு உங்கள் மனசு நினைக்கும் போது இந்த காட் is குட்டுங்கிறத நீங்கள் சத்தமாக சொல்லும் போது உங்களுடைய எண்ணம் அடுத்த கவுண்டிங்கை விட்டுரும். இப்போ எதை மட்டும் உங்கள் சிந்தனை வச்சுருக்குன்னா காட் is குட்டுங்கிறத மட்டும் வச்சுருக்கோம். அப்போ நீங்கள் அந்த பிரச்சனை எனக்கு இது இருக்குது அது இருக்குன்னு அதை கவுண்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு இதுக்கு மத்தியில் காட் is good அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. கர்த்தர் நல்லவர்னு சத்தமாக சொல்லும் போது உங்கள்கிட்ட இருக்கிற அடுத்த பிரச்சனைக்கு உங்கள் நினைவு போகாது. அடுத்த எண்ணு நான் என்ன சொல்லணுங்கிறத அந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இந்த மைண்டு யோசிக்காது. என்ன யோசிக்கும்னா கர்த்தர் நல்லவருங்கிறத மட்டும் யோசிக்கும். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ப்ராக்டிஸில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை மாத்திரம் எண்ணிக்கொண்டே இருக்காதீங்க. அதுக்கு மத்தியில் கர்த்தர் நல்லவர்னு சத்தமாக சொல்லுங்க. அவருடைய வசனத்தை சத்தமாக சொல்லுங்க. உங்களுக்கு இருக்கிற அடுத்த பிரச்சனையை நீங்கள் மறந்துடுவீங்க. உங்கள் உங்களுடைய எண்ணமே இருக்காது. உங்கள் மைண்ட் அதை யோசிக்காது. நீங்கள் எதை சத்தமாக சொல்கிறீங்களோ அதை மாத்திரம்தான் மைண்டு அந்த நேரத்தில் யோசிக்கும். அப்போ எந்த சூழ்நிலையிலையும் எதை சொல்லும் போது என்னுடைய அடுத்த பிரச்சனை தெரியாதோ அதை சொல்லுங்க. அப்போ கர்த்தர் நல்லவர், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், பயப்படாதிரு அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. கலங்காதே திகையாதேன்னு சொல்றாருன்னா இந்த வசனங்களை எல்லாம் நீங்க சத்தமா சொல்லும் போது அதுக்கு அடுத்த வருகிற பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனையே வந்தாலும் இந்த மைண்ட் அந்த பிரச்சனைக்கு போகாது. இதை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்று ரெண்டு சொல்லி பாருங்க. அதுக்கு இடையில இதை சொல்லும் போது உங்களால் அடுத்த நம்பரை யோசிக்க முடியுதான்னு பாருங்க. அந்த செகண்ட், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டை பல நிமிஷமாக மாற்றுங்க, பல மணி நேரமாக மாற்றுங்க, பல நாளாக மாற்றுங்க, பல வருஷங்களாக மாற்றுங்க. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டை இம்ப்ரூவ் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் மறந்துடுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் சிறைப்படுத்திடுவீங்க. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் என்னுடைய எண்ணங்கள்லேருந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணுறேன், அதெல்லாம் இல்லாமல் ஆக்குறேன். என்னை அப்படியே முழுவதுமாய் தேவன் கழுவி சுத்திகரிச்சிருக்கிறார். இந்த மனுஷ சிந்தையினால் அல்ல, தேவன் என்னை பிலிப்பியர் நாலு எட்டில் எதை சிந்தித்து கொண்டே இருங்கள்னு சொன்னாரோ அதை நான் இனிமேல் சிந்திக்க போகிறேன். என் பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படி சிந்திக்க போறேன்னா, ஒன்று பேதுரு அஞ்சு ஏழுல சொல்லியிருக்கிறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவராகிற விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்னு சொல்றாரு. அப்போ விசாரிக்கிறவர் அவரா இருக்கும் போது நம்மளுடைய பாரங்களை எல்லாம் அவர் மேல வைத்து விட சொல்லிட்டாரு. அந்த பாரத்தை வச்சுட்டோம்னா நமக்கு இந்த எண்ணங்கள் சிறைப்பட்டு போயிடும். வைக்காம நம்ம முதுகுலையே தூக்கி நான் நாளைக்கு என்ன இந்த எப்போ இந்த மூட்டையை இறக்கி வைக்க போகிறேன், இந்த மூட்டை ரொம்ப சுமையாக இருக்குது அப்படின்னு இந்த வெயிட்டையும் என்கிட்ட எத்தனை மூட்டை இருக்குது எத்தனை சுமை இருக்குன்னு அதையே கவுண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா, இந்த வசனம் சொல்லுகிறபடி அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறாரு.
அப்போ விசாரிக்க வர்றவங்க எப்படி வருவாங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கிறத, உங்கள்கிட்ட இருக்கிற பாரத்தை கம்மி பண்ணுறதுக்கு படி தான் மனுஷனே விசாரிக்கிறான். ஒரு உடம்பு சரியா உடம்பு சரியில்லாதவங்களை பார்க்க போகும்போது அவங்கள எப்படி விசாரிக்க போவாங்கன்னா, சரி பாவம் அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, துக்கத்தில் இருக்கிறாங்க, நம்ம போய் நின்னோன்னா அவங்களுக்கு லெகுவாகும், அவங்களுடைய கஷ்டம் லெகுவாகும், அவங்க let out பண்ணிடுவாங்க. அப்போது மனுஷன் இல்லைங்க, இங்கே தேவன் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறாரு. அவர்கிட்ட let out பண்ணுங்க. இதை தான் வசனம் சொல்லுது, இப்படி அவர்கிட்ட இறக்கி வைங்க. அதனால விசாரிக்கிறவர் கர்த்தர். நீங்கள் அவர்கிட்ட let out பண்ணிட்டு உங்கள் மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த பீஸ்ஃபுல் தேவ சமாதானம் எல்லா புத்திக்கும் மேலானது. அதனால் என்ன பண்ணணும்னு முக்கியமாக சொல்கிறாங்கன்னா, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டில் சொல்கிறபடி, நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேளையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா, அவரே தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார். இதுதான் உலகம் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதிகாலையில் எழுந்து நேரத்தோட வேலைக்கு போய் இன்னைக்கு என்னத்தை சாப்பிட போகிறோம், என்னத்தை சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை எப்போ யோசிப்போன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி வந்துடும், நாளைக்கு என்ன வேலை இருக்குது, நாளைக்கு வேலை கொடுத்துருக்குறாங்களா, நம்மளுக்கு வேலை இல்லையா, நம்மளுக்கு காசு வருமா வராதா, இதை நினச்சே பாதி பேருக்கு தூக்கம் இல்லை. திடீர்னு நைட்டு முழிப்பு வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாளைக்கு கடன்காரன் வீட்டில் வந்து நிற்பானே, எனக்கு தூக்கம் இல்லையே, என்னை இந்த வியாதி என்னை விட்டு என்னை கொடுமைப்படுத்தி எனக்கு நிம்மதியாக தூங்க முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் நம்ம சிறைப்படுத்தணுங்கிறத தான் இன்னைக்கு முக்கியமாக ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். அதனால அவர் அவரே தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார். அப்போ நம்ம அவருக்கு பிரியமானவர்களாக ஆகணும். எப்போ ஆவோம்னா, கிறிஸ்துக்குள்ள நம்ம நம்மளுடைய எண்ணங்களை கீழ்ப்படிய சிறைப்படுத்தும் போது அவருக்கு பிரியமா. ஏன்னா அவருடைய வசனத்தை எல்லாம் நம்ம ஒபே பண்ண ஆரம்பிச்சிடுறோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடுறோம். அதற்கு எதிர்மாறா நம்ம செய்ய நினைக்க மாட்டோம். அவர் என்ன சிந்தித்து கொண்டே இருக்கிறாருன்னு சொல் சிந்தித்து கொண்டே இருங்கள்னு சொல்றாரோ அந்த சிந்தனையாளர்களாகவே இருக்கும்போது தேவனுக்கு நம்ம பிரியமானவர்களாக மாறிடுறோம். அப்போ அவருக்கு பிரியமானவர்களுக்கு அவரே நித்திரை அளிக்கிறார். அப்போ நைட்டு தூங்கும் போது அவர், நான் தேவனுக்கு பிரியமானவன், அவர் என்னை விசாரிக்கிறவராக இருக்கிறபடியினால் என் கவலையெல்லாம் அவர் மேலே வைக்கிறேன், let out பண்ணுறேன். ஆண்டவரே, தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என் இருதயத்தையும் என்னுடைய சிந்தையையும் ஆண்டு கொள்ளட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேபியை போல, ஒரு குழந்தையை போல அந்த விசுவாசத்தில் நம்ம ஸ்லீப் பண்ணோன்னா நமக்கு அடுத்த நாள் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பிளஸ்ஸிங்ஸுக்கு அப்படியே அந்த இரவு முழுவதும் நம்ம மேலே அந்த இம்பார்ட்டேஷன் நடக்கும். அபிஷேகம் அப்படியே ஃபில் ஆகிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அங்கே பயத்தின் ஆவி கிடையாது, பிசாசின் ஆவி கிடையாது. இது எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்த பரிபூரண அன்பு நம்மளை விட்டு புறம்பே தள்ளிருச்சு. இப்போ ஆசீர்வாதம் எந்த தடையும் இல்லாமல் மார்னிங் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மேலே ரிசீவ் ஆகுது. இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கும் அவருடைய ஆசீர்வாதம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே முழுவதுமாய் உங்களுக்கு நிரப்பப்பட்டு உங்கள் கையில் கொடுக்கப்படுது. இந்த இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த நாட்களில் எண்ணத்தை சிறைப்படுத்துங்க, கீழ்ப்படித்து சிறைப்படுத்துங்க. சிறைப்படுத்துறதுனா அதை கீழ்ப்படுத்திடணும், அதை கமாண்ட் பண்ணணும். கீழ்ப்படுத்துறதுனா அதான் கமாண்ட் பண்ணி அதை சிறைப்படுத்திடணும். அதனால் இந்த வேளையிலையும் எழுந்திருந்து கண்களை மூடி ஒரு நிமிடம் தேவனிடத்தில் சொல்லுவோம். அவரோட அவரிடத்துல ஜெபத்தோடும் விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் அவர்கிட்ட வருவோம். அவர் தருவார், எல்லா விதமான புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கொடுக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்மிடத்துல, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தில், உம்முடைய சமூகத்தில் எங்களுடைய பர்சனல் காரியங்களை நீர் அறிகிறவராக இருக்கிறீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலையும் ஜெபத்தையும் நீங்கள் கேட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிற புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை தேவன் அவங்களுடைய இருதயத்திலும் அவங்களுடைய சிந்தைகளிலும் நீர் ஊற்ற பண்ணுகிறார் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்படியாய் இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தேவ சமாதானம் ஆண்டவரே. அந்த ஒரு விசுவாசத்தில் பிள்ளைகள் ஒவ்வொரு இரவிலும் அந்த பயத்தின் உணர்வோடு இல்லாதபடிக்கு அவருடைய எண்ணங்களையும் அவங்களுடைய சிந்தைகளையும் கீழ்ப்படுத்தி சிறைப்படுத்த அவங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற இந்த பயத்தின் ஆவி, இந்த பயத்தினால் உண்டு பண்ணுகிற எல்லா சிந்தைகள் எண்ணங்கள் எல்லாம் பரிபூரண அன்பினால புறம்பே தள்ளப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில நான் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.
தொடர்ந்து இந்த பாடலை பாடுவோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.